திமுக பாரதிய ஜனதா கட்சியோடு ரகசிய உறவை வைத்து விட்டது, அது வந்து பாஜகவோடு இணக்கமாகிவிட்டது என்று பலரும் 2 நாட்களாக குற்றம் சாட்டி வருவது நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனால் rajnath singh வந்து சென்ற அடுத்த நாளே ஒன்றிய அரசை, பாஜக அரசை, இந்திய ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸை கண்டித்து எச்சரித்து அறிக்கை ஒன்றை கொடுக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். So Stalin is more dangerous than Karunanidhi என்பதை அவர் மீண்டும் நிரூபித்துக் கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவர் தீக்குளித்து தன்னை நிரூபிக்க வேண்டும் என்று இங்கே ஒரு கூட்டம் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறது. இதில் ஒரு செய்தி நான் வந்து சொல்றேன். திமுக வந்து பாஜகவோடு இணக்கமாகிவிட்டது, நெருக்கமாகிவிட்டது, ரகசிய உறவு வைத்து விட்டது என்பதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காரணத்தை சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு காரணத்தை சொன்னாங்க. ஆனா திரு சீமான் அவர்கள் ஒரு காரணம் சொன்னாரு பாருங்க, அரண்டுட்டேன். ஆமா, நீங்க அந்த காரணத்தை கேட்டீங்கன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. சீமான் என்ன காரணம் சொன்னார் தெரியுமா? வீடியோவே இருக்கு, அதையும் நம்ம பார்க்கலாம். ஒண்ணு, ஸ்டாலின் அவர்கள் அடுத்த நாளே rajnath singh வந்து சென்ற அடுத்த நாளே ஒன்றிய அரசை ஏன் கண்டித்திருக்கிறார், எதற்காக கண்டித்திருக்கிறார், அதையும் சேர்த்து இந்த வீடியோவில் பேசலாம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. நம்ம ஸ்ட்ரைட்டா முதல்ல வந்து நம்ம எதுக்கு போயிடலாம், அந்த வீடியோவுக்கு போயிடலாங்க. வீடியோ பார்த்துட்டு ஸ்டாலின் அவர்கள் அடுத்த நாளே கடும் கண்டனத்தையும் எதிர்ப்பையும் பதிவு செய்திருக்கிறார். அதுதான் முக்கியம். அது என்னன்னா, இவங்க எப்படி அரசியலை பார்க்குறாங்க, அவர் எப்படி அரசியலை பார்க்குறாரு அப்படிங்கிறதுக்கான வித்தியாசத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல திரு சீமான் அவர்கள் செய்த அந்த காமெடியை பாருங்க.
காவலர்களுக்கு காவி காக்கியை கழட்டிட்டு காவி சீருடை. நேற்று பார்த்தீங்களா, பேண்ட்டு தான் போடுறாரு. ஏன் காக்கி பேண்ட்டு போடணும்? முதல்வர் எதற்கு காக்கியா அந்த காலாடையை அணியணும்? இப்படித்தானே நீங்கள் பார்க்கணும்.
பார்த்துட்டீங்களா? பயங்கரமான கேள்வி, கிடுக்குப்பிடி கேள்வி கேட்டிருக்காப்புல இல்ல? என்ன கேள்வி, என்ன கேள்வி? ஸ்டாலின் ஏன் காக்கி பேண்ட் அணிய வேண்டும்? அடேங்கப்பா, அரண்டு. அதாவது பேரறிஞர் அண்ணா வந்து நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகளை அலற விட்டுருக்காரு, தெரிக்க விட்டுருக்காரு. அப்ப காங்கிரஸ், முத்தமிழர் டாக்டர் கலைஞர் வந்து ராஜாஜியை, பக்தவத்சலத்தை, காமராஜர் அவர்களை, இவர்களோடெல்லாம் அரசியல் செய்திருக்கிறார். அந்த வாதங்கள் பிரதிவாதங்கள்லாம் அப்படி வேற லெவல்ல இருக்கும். அதெல்லாம் என்ன கேள்வி? சீமான் கேட்டாரு பாருங்க ஒரு கேள்வி. ஆனா நான் திரு சீமான் அவர்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, இந்த கேள்வியை நீங்க என்ன பண்ணுங்க, தஞ்சாவூர் கல்வெட்டுல எழுதி வச்சுட்டு பக்கத்திலே உட்காந்துக்கிடுங்க. உங்களுக்கு பின்னால் வரக்கூடிய சந்ததிகள் இதை படித்து பலன் பெறுவார்கள். ஏன்னா அவ்வளோ ஒரு கிடுக்குப்பிடி கேள்வி இல்லை. ஸ்டாலின் ஏன் காக்கி பேண்ட் அணிந்தார்?
அப்ப அதுக்கு இதுக்கு என்னப்பா சம்பந்தம்? அவர் காக்கி பேண்ட் அணிந்து விட்டார், அதனால் அவர் பாஜகவோடு ரகசிய உறவு வைத்து விட்டார். அட என்னடா இது, ஷை, இது என்ன நோயினே தெரியலையே, இது எப்படி சரி பண்றதுன்னு தெரியலையா, இதுக்கு எங்க ட்ரீட்மெண்ட் பார்க்கறதுனே தெரியலையே. காக்கி பேண்ட் போட்டிருந்தா அதுக்கும் பாஜகவோடு சமரசம் செய்துட்டா ஒரு ஒரு குறைந்தபட்ச லாஜிக்கு தான் வேண்டாமாடா, என்னடா இது? வாடனாலே அடிப்போங்கிற மாதிரி திமுகனாலே ஏதாவது பேசணுமா? அப்படியா? நான் சரி, இப்ப காக்கி பேண்ட் அணிந்து விட்டார், அதனால் அவர் வந்து பாஜகவோடு சமரசம் செய்து விட்டார்னு ஒரு அரிய கண்டுபிடிப்பை, என்ன சொல்றது, ஐசக் நியூட்டனுக்கு பிறகு, ஆர்கிமிடிஸுக்கு பிறகு நம்ம வந்து சீமான் வந்து கண்டுபிடிச்சிருக்காப்புல. அதில் சிலது பேச வேண்டியது இருக்குது, அதை பேசுவோம். அதுக்கு முன்னாடி எப்பா எடிட்டர் கொஞ்சம் ரிவைண்ட் பண்ணி இன்னொரு காமெடி பண்ணியிருக்கிறாப்புல சீமான், அதையும் போட்டு காட்டுங்க தம்பி, அதை போடுங்க.
காவலர்களுக்கு காவி காக்கியை கழட்டிட்டு காவி சீருடை.
பார்த்துட்டீங்களா? இது எப்போ நடந்துச்சு? ஏதாவது கனவுல இருந்தீங்களா? வெளியூரா? ஏதாவது வேற ஊர்லேருந்து வந்து இறங்கிட்டீங்களா? இல்லை வேற எங்கேயா வெளிநாட்டுக்கு போயிருந்தீங்களா? என்ன நடந்துச்சு உங்களுக்கு? தமிழ்நாடு காவல்துறைக்கு காக்கி யூனிஃபார்முக்கு பதில் காவியை கொடுத்துட்டாங்களாம். இது இவரை நம்ம என்னன்னு செய்யறதுன்னே தெரியல. இது என்ன நோயின்னு முதல்ல தெரியல, இதை கண்டுபிடிக்கணுமே. இப்ப தமிழ்நாடு காவல்துறைக்கு எப்பொழுது யூனிஃபார்ம் வந்து காவியா மாத்தினாங்க? காக்கியிலேருந்து எப்பொழுது காவியா மாறிச்சு? எனக்கு புரியவே இல்லை. இவங்க இன்னும் ஒண்ணு மட்டும்தாங்க சொல்லலை. என்ன சொல்லலை தெரியுமா? கோவில் சுவற்றில் காவி அடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மாதிரிலாம் ஏதாவது பேசாம பேசுனாங்கன்னாலும் ஆச்சரியம் இல்லை, அந்த அளவுக்கு வந்துட்டாங்க. இப்ப சரி, இப்ப நம்ம இப்படி கேட்போம், ஸ்டாலின் காக்கி பேண்ட் அணிந்தார், அதனால் அவர் வந்து பாஜகவோடு இணக்கமாக போய்விட்டார் என்று சீமான் ஒரு அரிய கண்டுபிடிப்பை சொல்றாரு. சொல்லும் போது சீமான் என்ன போட்டிருக்காரு? கருப்பு சட்டை அணிந்திருக்கிறார். அப்போ சீமான் என்ன செஞ்சிட்டார்னா, திருப்பி இடையில முப்பாட்டன் முருகன்லாம் பேசினார் இல்லையா, இப்ப திருப்பியும் சீமான் வந்து என்ன ஆயிட்டாரு? கடவுள் மறுப்பாளராக மாறி கருப்பு சட்டை அணிந்து சீமான் பெரியாரை ஏற்றுக்கொண்டு திராவிடர் கழகத்தில் தன்னை இணைத்துக் கொண்டு, அல்லது திராவிடர் கழகத்தோடு சீமான் என்ன செய்து கொண்டார்? ரகசிய உறவு வைத்துக் கொண்டார். திராவிடத்திடம் சீமான் சமரசம் செய்து கொண்டார், அடிபணிந்து விட்டார். ஏன்னா கருப்பு சட்டை போட்டிருக்காரு அப்படின்னு நம்ம சொன்னா எப்படி இருக்கும்? உங்களுக்கே சிரிப்பாகுதுல, கடுப்பாகுதுல, இப்படி தானே இருக்கும். ஒரு முதலமைச்சர் காக்கி பெயிண்ட் போட்டது ஒரு பிரச்சனையாயா? நாட்டில் எவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்குது. இது ஒரு பஞ்சாயத்து, நீங்க பேசிட்டீங்கல்ல. இப்போ நீங்க உடனே சொல்லலாம், சீமான் வந்து கருப்பு சட்டை போட்டதுனால நீங்க தீக்கான்னு சொல்லிடுவீங்களா? ஆனா அவர் நெத்தியில குங்குமம் வச்சிருக்காருல, அப்ப RSS.
அப்படி சொல்லுவோம். இப்ப நெத்தியில் குங்குமம் வைத்திருக்கிறார் சீமான். எனவே அவர் என்ன செய்து விட்டார்? RSS ஓடு சமரசம் செய்து விட்டார். ஏங்க குங்குமம் வச்ச எல்லாரும் RSS காரங்களா அப்படின்னு கேட்பீங்கல்ல, அதே தானே வெண்ண நாங்களும் கேட்கிறோம். காக்கி பேண்டுக்கும் பாஜகவுக்கும் என்ன சம்மந்தம்? காக்கி பேண்ட் போட்டதாலேயே பாஜகவோடு சமரசம் செய்து விட்டார்னு அர்த்தமா? ஒரு வரையறை வேண்டாமா? ஒரு வரமுறை வேண்டாமா? அவர் என்ன கலர்ல பேண்ட் போடணும், என்ன கலர்ல சட்டை போடணும், இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டுதான் போடணுமா? என்ன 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 இதுடா அப்படின்ன மாதிரி இது. ஆனா இது இவரெல்லாம் கருத்தா பேசுவாப்லன்னு நம்பி ஒரு கூட்டம் அவர் பின்னாடி சுத்திட்டு இருக்கு. ஆனா the real issue என்ன, உண்மையான பிரச்சனை என்ன? நேற்று சட்டமன்ற உறுப்பினர் திரு சங்கர் அவர்களுடைய இல்ல திருமண விழாவில் பேசுகிறார். அண்ணாவின் மீது ஆணையிட்டு சொல்கிறேன், தமிழ்நாட்டு உரிமைகள் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டேன், விட்டு கொடுத்துட மாட்டேன்னு ஒரு உறுதியாக சொல்றாரு. இந்தா இன்னைக்கு பஞ்சாயத்து ஆரம்பிச்சிட்டாங்க ஒன்றிய அரசு, ரைட்டா? இப்போ இந்த ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்கிறதே சீமானுக்கு தெரியாது. Not only சீமான், சீமான் போன்ற பலருக்கும் தெரியாது. இன்னைக்கு முதலமைச்சர் அவருடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தளத்தில் ஒன்றிய அரசை, இந்திய பிரதமர் நரேந்திர தாமோதரதாசை கடுமையாக கண்டித்து ஒரு பதிவு போட்டிருக்கார். நான் பதிவு ஸ்கிரீனில் காட்டுறேன், நீங்க பாத்துக்கங்க. என்ன பிரச்சனை தெரியுமா? எதை பேசணும் தெரியுமா? முதலமைச்சர் காக்கி பேண்ட் போட்டாரா, கருப்பு சட்டை போட்டாரா, கருப்பு கலர்ல செருப்பு போட்டாரா, இதெல்லாம் வாதம். எது பிரச்சனை தெரியுமா? இடஒதுக்கீடு பறிக்கப்படுகிறது. எந்த இடத்துல? புதுசா சொல்றேன், இதுதான் காலங்காலமா நடக்க, அப்படி போயிடாதீங்க, கவனமா வாங்க. ஒன்றிய அரசினுடைய பணிகள்ல செயலாளர், இயக்குனர், துணை செயலாளர் அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா? Deputy secretary, joint secretary, director இப்படிலாம் இருப்பாங்க இல்லையா? இவங்கெல்லாம் IAS படிச்சு போவாங்க, UPSC exam எழுதி பாஸ் ஆகி ஏதோ ஒரு பணியில் இருப்பாங்க. இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக ப்ரமோட் பண்ணி என்ன செய்வாங்க, டைரக்டர் லெவலுக்கு கூட்டு போவாங்க, ரைட்டா? அப்படி ஒன்றிய அரசினுடைய பணிகளில் 35 இயக்குநர்கள், 10 இணை செயலாளர்கள் என்று மொத்தமாக 45 பணியிடங்களுக்கு இப்போ ஒன்றிய அரசு இந்த 45 பணியிடங்களுக்கு ஆட்கள் தேவைன்னு ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்குறாங்க. இதில் என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒப்பந்த அடிப்படையில் நிரப்ப போகிறார்கள், லேட்ரல் என்ட்ரி அப்படின்னு சொல்லி. லேட்ரல் என்ட்ரினா என்னங்க? UPSC, Union Public Service Commission, அரசு பணிகள் தேர்வாணையம். இது எழுதி இதில் பாஸ் ஆகி இதில் நல்ல டாப் ஸ்கோர் வர்றவங்க கலெக்டராக வருவாங்க, IAS. விரும்பியவர்கள் IPS போவாங்க. இந்த மாதிரி பல பணிகள் இருக்குது. IFS, IRS எல்லாம் இருக்குது. Indian Revenue Service, Indian Forest Service, Indian Foreign Service, யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதி போவாங்க. இப்போ இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லுது, அப்படி போகும்போது உங்களுக்கு அதில் இடஒதுக்கீடு உண்டு. பிசிக்கு இவ்வளவு, எஸ்சிக்கு இவ்வளவு, எஸ்டிக்கு இவ்வளவுன்னு இடஒதுக்கீடு உண்டு. இப்போ இந்த பணிகள் நிரப்பப்படுறாங்க இல்லைங்களா, இந்த 45 பணிகளுக்கும் இந்த இடஒதுக்கீடு கிடையாது. இடஒதுக்கீடே பார்க்க மாட்டாங்க. ஒப்பந்த அடிப்படையில் இவங்க டைரக்டராக என்ன செய்கிறாங்க, நியமிக்க போகிறாங்க. இப்போ இதில் இந்த 45 இடங்களில் இத்தனை இடங்கள் கண்டிப்பாக எஸ்சி எஸ்டிக்கு போகணும் அல்லது இத்தனை இடங்கள் பிசிக்கு போக வேண்டும் என்பது இதில் கடைபிடிக்கப்படாது. இது எவ்வளவு பெரிய ஆபத்து. அந்த துறைசார் வல்லுநர்களை நாங்கள் நியமித்துக் கொள்கிறோம்னு சொல்லி ஒருத்தர் பொருளாதார அறிவோடு இருக்கிறாருன்னு அவரை கொண்டு வந்து இதில் போடுறது. அப்படி போடுறதுல என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் தேர்வு எழுதி முறையாக இடஒதுக்கீடெல்லாம் பின்பற்றி இந்த பதவிக்கு வராமல் போவதுடைய சிக்கல் என்னன்னா, இப்போ நம்ம செபியில பார்த்தோம், மாதவி பாஜக அரசால் முதல் முறையாக இந்த மாதிரி ஐஏஎஸ் படித்த ஆபீசர் இதுவரைக்கும் அந்த பதவியில் இருந்தாங்க. அந்த மாதிரி இல்லாமல் டைரக்டா இவங்களுக்கு வேண்டப்பட்டவங்கன்னு கொண்டு வந்து போட்டாங்க. நம்ம இப்போ பார்த்தோம், அதில் எவ்வளவு பெரிய முறைகேடு பங்கு சந்தையில்னு பார்த்தோமா? இப்போ அந்த மாதிரி சிக்கல்கள் இனிமேல் வரும். அப்போ இதை பற்றி இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் தன்னுடைய அறிக்கையில் எக்ஸ் வலைத்தளத்தில் ஒன்றிய அரசை கண்டிக்கிறார். என்ன சொல்றாரு? இது நேரடியாக இட ஒதுக்கீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். பாஜக அரசால், ஒன்றிய அரசால் நேரடியாக இடஒதுக்கீட்டின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல். இதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. இது மட்டுமல்ல, நீங்க கிரீமி லேயர் முறையெல்லாம் வச்சிருக்கிறீங்க, இந்த கிரீமி லேயர் முறையும் அகற்றப்பட வேண்டும். அது மட்டுமல்ல, இந்தியா முழுவதற்கும் உடனடியாக நீங்கள் மக்கள் தொகை கணக்கெடுப்பை சாதிவாரி அடிப்படையில் சாதிவாரி கணக்கெடுப்பையும் உள்ளடக்கிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்தி அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பில் சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுப்பதற்கு ஏற்ற வகையில் அதன் முடிவுகளை நீங்கள் வெளியிட வேண்டும். இடஒதுக்கீட்டை பறிக்கக்கூடிய விதத்தில் செயல்படக்கூடிய ஒன்றிய அரசை கண்டித்து ஒரு பதிவு, ஒரு அறிக்கை அவருடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைதளத்தில் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவருடைய திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். மாண்புமிகு பிரதமர் அவர்களே, நீங்கள் இந்த சட்ட விரோதமான இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஆட்சேர்ப்பு செயல்முறையை தொடரப்போகிறீர்களா அல்லது அரசியல் சட்ட இடஒதுக்கீட்டு முறையை செயல்படுத்தி புதிய நியமனத்திற்கு அழைப்பு கொடுக்கப் போகிறீர்களா அப்படிங்கிறத கேட்டு உங்களுடைய செயல் என்பது அரசியல் சாசனத்தை மீறும் செயல் என்று அவர் தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறார். ராகுல் காந்தி தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்கிறார். பீகார்ல எல்லாரும் ராஷ்டிரிய ஜனதா தளம். அப்போ இந்தியா கூட்டணி இதற்கு தன்னுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறது. ஒன்றிய பாஜக அரசு, நரேந்திர தாமோதரதாஸ் தலைமையிலான அரசு இடஒதுக்கீட்டை பறிக்கக்கூடிய செயல்களில் இறங்கிவிட்டது. இப்ப இதை கண்டிச்சு இதை நோக்கி நகர்வது ஆக்கப்பூர்வமான செயலாக இருக்குமா, அல்லது முதலமைச்சர் காக்கி பேண்ட் போட்டிருக்காரு பாத்தீங்களா அப்படின்னு உட்கார்ந்து இதை வச்சு பேசிட்டு இருக்கிறது ஒரு நல்ல அரசியல்வாதிக்கு அழகா? இந்த ரெண்டுல எந்த அரசியல்வாதி உங்களுக்கு தேவைன்னு நீங்க சொல்லுங்க. நீங்க வந்து மரியாதைக்குரிய முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் திரு வெங்கையா அவர்கள் தமிழ்நாட்டிற்கு வருகை தந்து முத்தமிழர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய சிலையை திறந்து வைத்தார் புதிய தலைமைச் செயலகத்தில். உடனே இவங்க என்ன சொன்னாங்க? பார்த்தீர்களா, வந்து விட்டார், பாஜக கூட நெருங்கிடுச்சு திமுகன்னாங்க. 2024 தேர்தலில் 40க்கு 40 தொகுதிகளிலும் பாஜகவிற்கு ஒரு இடம் கூட கிடைக்க விடாமல் ஓட ஓட விரட்டியது திமுக, இல்லையா? அதாவது இவங்களுக்கு டெய்லி காலையில எழுந்திரிச்ச உடனே ஒரு 10 வாட்டி திட்டிடணும் ஸ்டாலின். இன்னைக்கு நான் மோடியை எப்படி திட்டிடுறேன், டெய்லி திட்டினா மட்டும்தான் இவங்க நம்புவாங்க. நீங்கெல்லாம் நாங்கெல்லாம் திட்ட மாட்டோம், அவரை மட்டும் திட்டிகிட்டே இருக்க சொல்லுங்க. இது என்ன பேச்சு? ஸோ இதெல்லாம் ரொம்ப காமெடியினுடைய உச்சமாக போய் கொண்டிருக்கிறது. RSS ஓடு இணக்கமாக போய்விட்டார். RSS பேரணி நடத்துவதற்கு தமிழ்நாட்டில் அனுமதி கொடுத்த எடப்பாடி பழனிசாமி இவர்களுக்கு சித்தப்பாவாக மாறிவிட்டார், பச்சை தமிழராக தெரிவார். RSS பேரணிக்கு அனுமதி மறுத்து முடியவே முடியாதுன்னு சொல்லக்கூடிய தமிழ்நாடு அரசு. RSS இயக்கம் எங்க போகுது? நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்துக்கு போய் அனுமதி பெறுகிறது. அதன் பிறகும் காவல்துறை அனுமதி மறுக்கிறது. நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு என்று நாங்கள் போறாங்க RSS. நீதிமன்றம் மிக உறுதியாக இதை நடத்த அனுமதி கொடுத்தே ஆகணும் என்று சொன்ன பிறகு அவ்வளவு ஸ்ட்ரிக்டா அவ்வளவு கட்டுப்பாடுகளோடு அந்த பேரணி நடைபெற்றது. நான் என்ன கேட்கிறேன், RSS பேரணிக்கு அனுமதி கொடுத்த எடப்பாடி பழனிசாமியை இவங்க பாராட்டுவாங்க. RSS பேரணிக்கு அனுமதி கொடுக்க மறுத்த திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசை இவங்க வந்து RSS ஓடு இவர்களுக்கு ரகசிய உறவு என்று சொல்வார்கள். கொக்கென்று நினைத்தாயோ கொங்கணவான்னு ஆளுநர் RN ரவிய வரி வரியா உரிச்சுது முரசொலி. அதெல்லாம் சின்ன லாஜிக். ஒரு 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 அரசு தொடர்ச்சியாக RSS பாஜக அவருடைய சித்தாந்தத்திற்கு எதிராக இங்கே மிக கடுமையாக பேசியும் செயல்பட்டு வருகிறது. சனாதனத்தை ஒழிப்போம் அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார். இந்தியா முழுவதும் அவர் மீது வழக்கு. கலைஞரினுடைய தலையை சீவினால் அவருக்கு நான் இத்தனை கோடி இத்தனை லட்சம் பரிசு தரேன்னு ஒரு சாமியார் அறிவிக்கிறான். கலைஞர் இருக்கும்போது கலைஞருடைய பேரன் வந்து நின்று பேசுகிறார் சனாதனத்தை ஒழிப்போம் என்று. இதே மாதிரி வட இந்தியாவிலேருந்து சாமியார் சொல்றான், அவர் நாக்கை வெட்டு, அவர் தலையை வெட்டுங்கிறான். அப்ப கலைஞர் எதிர்த்தார், கலைஞர் மிரட்டப்பட்டார், ஸ்டாலின் எதிர்த்தார், ஸ்டாலின் மிரட்டப்பட்டார். இப்பொழுது கலைஞர் பேரன் வந்து அவரும் எதிர்க்கிறார், அவரும் மிரட்டப்படுறார். ஆனாலும் நீங்க சொல்லிக்கிட்டே இருப்பீங்க. இல்லை இருந்தாலும் திமுக இருந்தாலும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன இருந்தாலுங்க அது அப்ப நீங்க ஆயிரம் சொல்லுங்க, ஆனாலும் நாங்க சொல்லிக்கிட்டே இருப்போம். யாருங்க திமுக, யாருங்க RSS எதிரி, யாருங்க பாஜக எதிரி அப்படின்னு கேட்டா ஜெயலலிதா. எப்படி சொல்றீங்க? அவர் தானே கரசேவைக்கு செங்கல் கொடுத்து விட்டாரு. பாபர் மசூதி இடிக்கப்பட்ட இடத்தில் ராமர் கோயில் கட்டுவதை ஆதரித்தவர் ஜெயலலிதா, கரசேவைக்கு செங்கல் கொடுத்தவர் ஜெயலலிதா. அயோத்தியில் ராமர் கோயில் கட்டாமல் வேறு எங்க கட்ட முடியும் என்று கேட்டவர் ஜெயலலிதா. அது அது அந்த மாதிரி ஏதாவது சொல்லுங்க. ராமர் கோயில் திறக்கப்படுகிறது. உதயநிதி ஸ்டாலினிடம் செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? ராமர் கோயில் கட்டுறதுலையோ திறக்கிறதுலையோ எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை, ஆனால் பாபர் மசூதியை இடித்து விட்டு பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அந்த இடத்தில் தான் ராமர் கோயிலை கட்டி திறப்போம் என்று சொல்வதில் திமுகவுக்கு உடன்பாடு இல்லை. கட் அப்படியே ஓபன் பண்ண அந்த பக்கம் ஐயா KP Munusamy அவர்கள், அஇஅதிமுக இருக்கக்கூடிய திராவிட இயக்க சிந்தனையாளர், நல்ல மனிதர், மாற்று கருத்து இல்லை. அவர் தப்பி கேட்கிறாங்க. அவர் சொல்றாரு, ஐயா KP Munusamy சொல்றாரு, என்ன சொல்றாரு? ஜெயலலிதாவின் நிலைப்பாடு தான் எங்களின் நிலைப்பாடு. என்ன நிலைப்பாடு? அங்கே ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு. ஜெயலலிதா கரசேவைக்கே செங்கல் அனுப்பியவர், அதுதான் அதிமுக நிலைப்பாடு, நாங்கள் அதை வரவேற்கிறோம்ங்கிறார். இப்ப இந்த ரெண்டு பேர்ல யார் RSS எதிரி? அது அதிமுக தான் எதிரி. யார் RSS நண்பன்? திமுக தான். ஏ எப்படா என்னடா சொல்றீங்கன்னா அது அப்படிதான் சொல்லுவோம். என்ன அப்புறம் உங்களை வச்சு நாங்க என்ன பண்றது? ஒரு குறைந்தபட்ச சரியா தெரியல. நண்பர்கள் பல பேர் தனிப்பட்ட முறையில் அழைத்து சொல்கிறார்கள், சார் திமுக காரங்க கூட இவ்வளவு வந்து திமுகவினுடைய உறுதிப்பாட்டை, நிலைப்பாட்டை, கொள்கையை எடுத்து பேசுறாங்களான்னு தெரியல. நீங்க தொடர்ந்து அவ்வளவு நம்பிக்கையோடு பேசுகிறீர்களே, தொடர்ந்து பேசுகிறீர்களே, சோர்வாகாமல் பேசிக்கொண்டே இருக்கிறீர்களே என்று கேட்கின்ற பொழுது நான் ஒன்றே ஒன்று தான் சொல்றேன்.
பார்த்துங்க சார், நாளைக்கு திடீர்னு இவங்க வந்து அந்த பக்கம் கூட்டணி போனாலும் போயிடுவாங்க சார் என்றெல்லாம் சொல்லுகின்ற பொழுது நான் சொல்லுவேன், நான் மிக உறுதியாக நம்புகிறேன், பெரியார் வழியில், அண்ணா வழியில், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் வழியில் மிக உறுதியாக மதவாதத்திற்கு எதிராக, RSSக்கு எதிராக, பாஜகவிற்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகம் நடைபெறும் என்ற நம்பிக்கை எனக்கு மிக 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 உறுதியாக இருக்கிறது. நடைபோட வேண்டும் என்று நான் நம்புகிறேன், விரும்புகிறேன். அவர்கள் நடைபோடுவார்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த நம்பிக்கையிலிருந்து நான் மிக உறுதியாக என்ன செய்கிறேன், கருத்தியல் தளத்தில் நின்று சோர்ந்து போகாமல் தினசரி சண்டையிட்டு கொண்டிருக்கிறேன். தனிப்பட்ட எந்த ஆதாயமும் கிடையாது. நான் ஒரு கவுன்சிலர் கூட இல்லை, சரியா, திமுகவில் அடிப்படை உறுப்பினர் கூட கிடையாது. ஆயினும் இந்த இயக்கத்திற்காக தொடர்ந்து ஏன் கத்திக்கிட்டு இருக்கோம்னா, பாசிச பாஜக எந்த வடிவத்திலும் தமிழ்நாட்டிற்குள் கால் வைத்து விடக்கூடாது. அதை தடுக்கக்கூடிய வலிமை, ஆற்றல், சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, ஒன்றுபட்ட இந்தியா கூட்டணிக்கு, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மதிமுக, விசிக, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சியைச் சேர்ந்த தோழர் வேல்முருகன் என்று இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒன்றுபட்டு RSS பாஜக எதிர்க்கக்கூடிய கருத்தியல் தளத்தில் எதிர்க்கக்கூடிய அத்துணை அரசியல் கட்சிகளுக்கும் இருக்கிறது. இவர்கள் கொஞ்சம் கூட சிதறிவிடக்கூடாது. இவர்கள் ஓரணியில் உறுதியாக நின்று இதை எதிர்க்க வேண்டும். அதற்கு திமுக தலைமை தாங்க வேண்டும் என்ற என்னுடைய ஆசை, என்னுடைய எதிர்பார்ப்பு, கருத்தியல் எதிர்பார்ப்பு. அதிலிருந்து நான் இந்த கத்திக்கிட்டு இருக்கேன், சண்டை போட்டுட்டு இருக்கேன். ஸோ என்னுடைய கருத்தியல் எதிர்பார்ப்பு ஒருபோதும் என்ன சொல்றது, ஏமாற்றத்தில் முடிந்து விடாது. Because Stalin is more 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 dangerous than Karunanidhi என்ற ஹெச் ராஜாவின் பாராட்டு பத்திரத்தை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.